அனைவருக்கும் மாலை வணக்கம். டியர் அயன் காம்ரேட்ஸ், இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லை, இந்த கேபிள் கிராஸ் ஓவர் இருக்குது எனக்கு பக்கத்தில். இந்த கேபிள் கிராஸ் ஓவரில் டபுள் பைசெப்ஸ் கேபிள் கிராஸ் ஓவரில் டபுள் கேபிள் கர்ல், கேபிள் கர்லில் வந்து ஸ்டாண்டிங் கேபிள் கர்லு, அடுத்து சீட்டட் கேபிள் கர்லு, அடுத்து நீல் டவுன் பொசிஷனில் மூணு விதமாக, அப்புறமேட்டு சிங்கிள் கேபிள் கர்லு சிங்கிளாக. அந்த கேபிள் கர்ல் நீங்கள் செய்கிறதோட நோக்கம் என்னன்னா, உங்கள் பைசப்ஸ் வந்து நல்லா பீக்க உருண்டையாக வரும். இந்த ஆர்ம்ஸ் வந்து உருண்டையாக வரும். ரெண்டாவது, இந்த ஆர்ம்ஸுக்கு நடுவில் ஒரு மசல் இருக்கு, பிராக்கியாலிஸ்னு ஒரு மசல் இருக்கு. இந்த மசல் வந்து இந்த மசல் குரோத்து கிடைக்கும். இது குரோத்து கிடைக்கும் போது தான் இது பைசப்ஸையும் ட்ரைசப்ஸையும் தள்ளிட்டு ஆர்ம்ஸ் பெருசாக வரும் உங்களுக்கு. அதை நான் ஒரு இல்லஸ்ட்ரேஷனோட காமிக்கிறேன், ஒரு படத்தோட காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை நீங்கள் வாரத்தில் 2 நாள் நல்லா ஆர்ம்ஸ் பைசப்ஸ் போடும்போது நீங்கள் வந்து ஒரு 3 செட்டு, அதாவது 3 செட்லேருந்து 4 செட்டு நின்றுட்டு போடுங்க, இல்லை உட்காந்துட்டு போடுங்க, இல்லைன்னா நீல் டவுன் பண்ணி போடுங்க. ஓகே, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஓகே ஓகே, அது சீட்டில் உட்கார வச்சுக்குவோம். வந்து நானே செஞ்சு காமிச்சேன் ஸ்டாண்டிங் கேபிள் கர்ல். இப்போ வந்து seated cable curl. Seated cable கர்ல்னா ஒரு ஸ்டூலை போட்டுக்கிறோம். சீட்டட் கேபிள் கர்ல் போடுறதோட அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு ஸ்டூலில் உட்காந்துட்டு நம்ம போட்டோம்னா இடுப்புல இருந்து தொடையில இருந்து நம்ம பவரை திருட முடியாது. பைசப்ஸை தான் செய்யும் அந்த எக்ஸசைஸை. அட்வான்ஸ்டு டெக்னிக் அது. இப்போ அதை வந்து நம்ம பழனிக்குமார் சிவாப்பில் பாருங்க. ஓகே, ரைட். கேபிள் கர்ல்னால ஃபுல்லாக எடு, நல்லா வரைக்கும். பாருங்க, பைசப்ஸ் பாருங்க, பீக்கு வருது பாருங்க. அதை திரும்பி செய்யும்போது உங்களுக்கு தெரியும். இது வந்து இடுப்புல இருந்து எந்த பவரையும் திருட முடியாது. அந்த பைசப்ஸ் தான் அந்த எக்ஸசைஸை செய்யும். அதான் சீட்டோட கேபிள் கர்லோட அட்வான்டேஜ். Very good, stop, போதும். இப்போ பாருங்க, இது வந்து அதே தான் சீட்டர்ல இப்படி வந்து இப்போ ஃப்ரண்ட்ல பாக்குறாப்புல கேமராவை பார்த்த மாதிரி செய்யறாப்புல பாருங்க. இங்க பைசப்ஸ் பீக்கை பாருங்க. ஓகே ஓகே, பாத்தீங்களா? Kneel down, kneel down, kneeling டவுன்னா நீல் மண்டி போட்டு செய்யறாப்புல பாருங்க. அட்வான்ஸ்டு டெக்னிக் பாருங்க. Very good, very good, very good, very good. நல்லா உங்களுக்கு ஏற்ற வெயிட்டை போட்டுட்டு நீங்க மூணு மூணு செட்டு செய்யுங்க, இல்லை நாலு நாலு செட்டு செய்யுங்க. உங்க ஆர்ம்ஸ் ரொட்டீன், பைசப்ஸ் ரொட்டீன்ல இதை வந்து லாஸ்ட்ல செய்யுங்க. இல்லை முதலே செய்வோம் சார் நாங்க அப்படின்னா கூட முதல்ல செய்யுங்க. இதை செஞ்சுட்டு அடுத்து கான்சன்ட்ரேஷன் உட்காந்து செய்யுங்க. போதும் போதுங்க. இப்ப கையை அந்த சேம் மெத்தடு தான் ரிட்டர்ன்ல திரும்பி செய்யறாரு. பைசப்ஸை பின்னாடி இருந்து கேமராக்கு முன்னாடி இருந்து செய்யறாப்புல பாருங்க. அதுதான் யாருக்குமே ஆர்ம்ஸ் வந்து பெருசா வந்துடும். நல்ல 12 15 நம்பர் போடுற மாதிரி போடுங்க. செட் ஆஃப்டர் செட்டு வெயிட்டை ஆட் பண்ணுங்க. இப்போ என்ன செய்ய போறோம்னா, நானே செய்கிறேன். இந்த கையை வந்து இப்போ முதல்ல வந்து நேராக மடக்கணும். இப்போ நேராக மடக்கிறோம்ல, இதனால பைசப்ஸ் நல்லா வருது. இதுலேயே அட்வான்ஸ்டு டெக்னிக் என்னன்னா, ரோனி கோல்மன் சொல்றாரு, கையை பின்னாடி கொண்டாங்க, உடனடிக்கு பின்னாடி கொண்டாங்க, இப்படி இப்படி பின்னாடி தலைக்கு பின்னாடி கொண்டாங்க அப்படின்றாரு. அப்ப என்ன ஆகும்னா, ஆர்ம்ஸ் வந்து கிரிக்கெட் பால் மாதிரி எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்கிற ஆர்ம்ஸ் வந்து ஸ்கியூஸ் ஆகுது. எப்படி ஒரு சாத்துக்குடி பழத்தை ஸ்கியூஸ் புளிகிறோம் பாருங்க, அது உருண்டை புளிகிற மாதிரி பைசப்ஸ் அப்ப உருண்டையா வருது. நீங்க ரோனி கோல்மனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா உருட்டுயா இருக்கும். அதை நான் எப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்படி கூட இப்படி கூட போதும். பாருங்க பாருங்க, கை பின்னாடி போன உடனே பைசப்ஸ் எப்படி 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 ஏறுது பாருங்க. அப்படியே பீக்கு தன்னை போல தெரியுது இல்ல, என்ன கால பீக்கு தெரியுது பாத்தீங்களா? அதுதான் நம்ம டெக்னிக்கு. ரோனி கோல்மன் சொல்றாரு, 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினவர். இப்படி கையை பின்னாடி தலைக்கு பின்னாடி பட்டரிக்கு பின்னாடி கொண்டு போங்க, புழிஞ்சு எடுங்க என்றாரு. இரக்கம் காட்டாத, கீழ்ப்படியாத தசைகளுக்கு இரக்கம் காட்டாதே அப்படின்றாரு. ஆம்ஸ் அப்படியே உருண்டை அவர் ஸ்டேஜில் மடக்கி காமிச்சேன்னு வைங்க, பாரி அவன் ஆம்ச துண்ட தனியா தெரியுதியா அப்படிம்பாங்க.
சூப்பர். பாருங்க, இது வந்து ஐசோலேஷன் மெத்தடு, சிங்கிளா செய்யறது, பைசப் சிங்கிளா செய்யறது. இப்போ நீங்க ரெண்டு கையிலையும் மடக்கும் போது என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் லெஃப்ட் கூட சீட் பண்ணிடலாம் நம்ம. இதை தனித்தனியாக செய்யும்போது கரெக்டாக அந்தந்த பர்டிகுலர் பைசப்ஸில் விழுகும். இப்போ உங்களுக்கு லெஃப்ட் வீக்காக இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 5 நம்பர்ஸ் கூட போட்டுக்கலாம். 3 செட்டு போகிற இடத்துல ஒரு 4 செட்டு கூட போட்டுக்கலாம். Right, thank you. அதே தான் முதல் வந்து லெஃப்ட்ல செஞ்சார், இப்போ ரைட்ல செய்யறாரு பாருங்க. பாருங்க ஆம்ஸை எவ்வளோ பிதுங்கி வலியுது பாருங்க. அவருக்கே தெரியாது அவர் இவ்வளோ பெரிய ஆம்ஸ் வச்சிருக்காருன்னு. பாருங்க, நல்லா உங்க ஆம்ஸை நீங்க கண்ணாடியில போடும்போது நல்லா ரசிச்சு பாருங்க. உங்க மசாலா நீங்களே ரசிக்கலைன்னு வைங்க, அப்புறம் வேற யார் ரசிப்பா? நீங்களே நம்மளுக்கு வந்து அருமையான ஒரு உடம்பை கடவுள் கொடுத்துருக்காரு, இயற்கை கொடுத்துருக்கு, நம்ம ஜெனடிக்ஸ் ஒரு கொடுத்துருக்கு, பாரம்பரியத்தின்படி நம்மளுக்கு ஒரு அம்சம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா அதை போற்றி பாதுகாக்கணும். அப்படின்னா என்ன, நல்லா ஃபுட்டு கொடுக்கணும், நல்லா மசாஜ் பண்ணணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நல்லா சிக்கனு, மட்டனு, முட்டை, பால். சில பேர் எளிமையான எளிமையான உணவு சொல்லுங்கன்றாங்க. எளிமையான உணவுனா வேற ஒண்ணுமே இல்லைங்க. எளிமையான உணவுனா உங்களுக்கு நீங்க அதிக செலவில்லாத உணவு என்னன்னா, மரவள்ளி கிழங்கு இருக்கு பாருங்க. மரவள்ளி கிழங்கையும் சீனி கிழங்கையும் வாங்கி வீட்டில் அம்மாட்ட கொடுத்து டெய்லி ஒரு 100 கிராம் 200 கிராம் அவிச்சு சாப்பிடுங்க. நல்லா குழைய விட்டு அவிங்க, உப்பு போட்டுக்கோங்க. ஒரு நாள் மரவள்ளி கிழங்கு சாப்பிடுங்க, ஒரு நாள் சீனி கிழங்கு சாப்பிடுங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ அது வந்து ரொம்ப அதிகமான கார்போஹைட்ரேட்டு. அந்த கார்போஹைட்ரேட் வந்து ரிச் கார்போஹைட்ரேட்டு. டயபெட்டிக் பேஷண்ட்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா சுகர் தூக்கிடும், கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மேலே ஏறிட்டு போயிடும். அதில் வந்து நைட்ரஜன் இருக்குது. அந்த நைட்ரஜனை வந்து இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுகளால் பிரித்து எடுக்க முடியாது. மற்றபடி நார்மல் பேஷண்ட் நம்ம நல்லா சாப்பிடலாம். அதனால் நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வந்து இளைஞர்கள் வந்து நல்ல மரவள்ளி கிழங்கு சீனி கிழங்கு மார்க்கெட்டில் போய் வாங்கி அம்மாட்ட வாங்கி கொடுத்துருங்க. அம்மா இந்தாங்கம்மா 1 கிலோ மரவள்ளி கிழங்கு, 1 கிலோ சீனி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ, அதை வாங்கி நல்லா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவிச்சு சாப்பிடுங்க. அதெல்லாம் ரேட்டு கம்மி, மற்றபடி நல்லா உடம்பு ஏறும், அருமையாக டெவலப் ஆகும். Okay, right, stop. இங்கிட்டு வாங்க. பைசப்ஸ் பாருங்க, பாருங்க பைசப்ஸ் பீக். இப்போ அவர் கலைச்செல்வன் செஞ்சது இவர் செய்கிறாப்புல. சிங்கிளா செய்யலாம் நீங்க. வித்தியாசமா செய்யணும் சார் நாங்க. நோ ப்ராப்ளம், நல்லா உட்காந்து செய்யுங்க, நின்றுட்டு செய்யுங்க, நீல் டவுன் பண்ணி செய்யுங்க. Very good. Stop, stop. இப்போ முதல்ல வந்து லெஃப்ட் ஹேண்டு, இப்போ வந்து ரைட் ஹேண்டு. ரைட் ஹேண்டில் பைசப்ஸ் பாருங்க. Everybody is having everybody is having every body. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசமான உடம்பு இருக்கு பாருங்க. இப்ப கலைச்செல்வனுக்கு ஒரு உடம்பு இருக்கு, பழனிக்கு ஒரு உடம்பு இருக்கு, எனக்கு ஒரு உடம்பு இருக்கு. அதான் நீங்க பார்க்கணும் டிஃபரன்ஸ். அந்த டிஃபரன்சியேஷன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொருத்தரையும் செய்ய சொல்றேன்.
Right, stop. பாருங்க, இப்போ வந்து கேபிள் கர்லு செஞ்சோம் நம்ம. கேபிள் கிராஸ் ஓவரில் நான் myself Bose, iron Bose, mister Palanikumar, mister Kalaiselvan 3 பேரும் செஞ்சோம். இப்போ கேபிள் கர்லில் செஞ்சது வந்து என்னன்னா, இந்த ஆர்ம்ஸ் வந்து பீக்காக வர்றதுக்கு செஞ்சோம். இப்போ இந்த ஆர்ம்ஸ் பீக்காக வர்றதுக்கு இன்னொரு எக்ஸசைஸ் இருக்கு, அதான் concentration curl, dumbbell concentration curl வந்து இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம். என்னப்பா இந்த செஞ்சு காமிக்கும் போது இந்த ஆர்ம்ஸ் பீக், உங்க ஆர்ம்ஸ் வந்து பெருசா வரணும்னா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, உங்க ஆர்ம்ஸ்ல இது பைசப்ஸ், இது ட்ரைசப்ஸ், இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு மசல் இருக்கு பாருங்க, பிரேக்கியாலிஸ்னு பேரு, அதுக்கு பேரு. அந்த மசல் வந்து உங்களுக்கு டெவலப் ஆகணும். இந்த மசல் டெவலப் ஆனா என்ன ஆகுதுன்னா, உங்க பைசப்ஸையும் ட்ரைசப்ஸையும் தள்ளிட்டு, உங்க பைசப்ஸ் ட்ரைசப்ஸை தள்ளிட்டு நடுவில் இந்த மசல் உட்காருது. இந்த மசல் என்லார்ஜ் ஆகும்போது தான் இந்த ரெண்டு மசலும் க்ரோத் ஆகுது. புரியுதா உங்களுக்கு? என்னடா ஆர்ம்ஸை போட்டுக்கிட்டே இருக்கோம், நம்மளுக்கு டெவலப்பே ஆகலை அப்படின்னா நீங்க கேபிள் கர்ல் செய்யணும். கேபிள் கர்ல் செஞ்சுட்டு கிராஸ் ஓவரில் கேபிள் கர்ல் செஞ்சுட்டு அடுத்து கான்சன்ட்ரேஷன் கர்ல் செய்யணும். ஓகே, அப்படியே இருக்கட்டும், ஸ்டாப் பண்ணும். இப்போ பாருங்க, இந்த பிரேக்கியாலிஸ்ன்ற மசல் தான் இருக்கு பாருங்க. இது ட்ரைசப்ஸ், இது பைசப்ஸ், நடுவில் இந்த மசல் இந்த ஒரு உருண்டையா வருது பாருங்க, இதான் இந்த பிரேக்கியாலிஸ். நிறைய இருக்கு, கொரோக்கோ பிரேக்கியாலிஸ் நிறைய இருக்கு. இந்த சென்டர் மீடியமா இருக்கு பாருங்க, மிடில் இந்த மசல் வந்து உங்களுக்கு வெளியே வரணும். இந்த மசல் வந்து பைசப்ஸை வெளியே தள்ளும், ட்ரைசப்ஸை வெளியே தள்ளும் போது உங்க ஆர்ம்ஸ் வந்து பெருசாகும். அப்ப நீங்க வந்து கேபிள் கர்ல் போடணும். கேபிள் கர்ல் போட்டாதான் உங்களுக்கு வந்து பைசப்ஸ் இந்த பீக் கிடைக்கும். இதை வந்து யார் சொல்றா? அர்னால்டு சொல்றாரு, ரோனி கோல்மன் மாதிரி ஆள் சொல்றாங்க. ஆர்ம்ஸ் உருண்டையா இருக்கும், ஆர்ம்ஸோட சைஸும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றாங்க. ஓகே, இப்போ நீங்க இந்த கான்சன்ட்ரேஷன் கர்ல் எக்ஸசைஸை நீங்க செய்யறத பாருங்க. பாருங்க, கான்சன்ட்ரேஷன் கர்ல் செய்யறாரு பாருங்க. ஆர்ம்ஸ் வந்து உருண்டையா வர்றதுக்கு இது. நீங்க எப்பயுமே இந்த கான்சன்ட்ரேஷன் கர்ல் எஃபெக்ட்லயுமே ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கான்சன்ட்ரேஷன் கர்ல் எஃபெக்ட்லேயே நீங்க பைசப் செஞ்சீங்கன்னா உங்க பைசப்ஸ் வந்து உருண்டையா வந்துடும். எப்பயுமே உருண்டையா வந்துடும். ரோனி கோல்மனுக்கு, அர்னால்டுக்கெல்லாம் கை ஆர்ம்ஸ் அடிச்சாலே உருண்டையா வந்துடும். அந்த மாதிரி பீக் வந்துடும் அழகாக. Very good, very good. Right, இந்த லெஃப்ட்ல போடுங்க. இப்போ பாருங்க, ரைட்ல போட்டாப்புல, இது லெஃப்ட்ல போடுங்க. அங்க பாருங்க, பைசப்ஸ் பீக்கை பார்த்தீங்களா? உங்க ஆர்ம்ஸ் நல்லா பீக்காக வரணும். அப்போ நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி அழகா நீங்க கையை ஆர்ம்ஸ் மடக்கி காட்டு பங்கு அப்படிம்பாங்க. தோஸ்து ஆர்ம்ஸை மடக்கி காட்டு, ஃபோட்டோ எடுக்கணும்பாங்க. நீங்க வந்து உங்க காலேஜில் உங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் காட்டலாம். கூட படிக்கிற பிள்ளைகள்லாம் அவங்க ஆர்ம்ஸை பார்த்துட்டு வீடியோ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறீங்க.
அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு என் ஃப்ரெண்டுப்பா ஆர்ம்ஸ் எப்படி வச்சிருக்கான் பார்த்தியா அப்படின்னு பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆர்ம்ஸ் அப்படி வச்சிருந்தா, சிக்ஸ் பேக் ஆர்ம்ஸ் வச்சிருந்தா. சில பேர் தொன்னையா இருப்பாங்க, அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. தூ, போ, ஆளை பாரு, இவன் வேற வந்துக்கிட்டு அப்படின்னு அவனை விரட்டி விடுங்க. அதனால இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஆர்ம்ஸை நல்லா டெவலப் பண்ணுங்க. கேபிள் கர்ல் போடுங்க. கேபிள் கர்ல் முடிச்சுட்டு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் கர்ல் போடுங்க. இல்லை ஒரு கேபிள் கர்ல் ஒரு கான்சன்ட்ரேஷன் கர்ல் சூப்பர் செட்டாக மாற்றி மாற்றி கூட போடுங்க. ப்ரொவைடர் நான் நல்லா சொன்னேன். இதை வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே உள்ளவங்க செய்யுங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து ஈஸியான உணவு வந்து மரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு, அதை வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப காஸ்ட்லியான உணவு இப்போ வந்து ஆப்பிள்லாம் வந்து ஒரு கிலோ 240 ரூபா, 280 ரூபான்றாங்க. வாங்கி சாப்பிடாதீங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ 60 ரூபான்னு விற்கிது. நல்ல ஒரு பாட்டி கடையில் போய் கொய்யாப்பழம் ஒரு கிலோ வாங்கி சாப்பிடுங்க. மாம்பழம் வந்து திடீர்னு ஒரு கிலோ 50 ரூபா அப்படின்னு விற்கிறாங்க மாம்பழம். திராட்சை பழம் 100 ரூபாய்க்கு 2.5 கிலோ, 100 ரூபாய்க்கு 2.5 கிலோ விற்கிறான் திராட்சை பழம். வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. எது ரேட்டு கம்மியோ அதை வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் உடம்பு ஏற்றணும்ல சார், காசும் செலவாகக்கூடாது, உடம்பும் டெவலப் ஆகணும் அப்படின்னா அந்தந்த மூமெண்ட்ல அந்தந்த மார்க்கெட்டில் எது ரேட்டு கம்மியாக இருக்கோ அதை வாங்கி சாப்பிடுங்க. நல்லா ப்ரொவைடட் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி மரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்கையும் வாங்கி அம்மாட்ட கொடுத்து நல்லா அவிச்சு சொல்லுங்க. நல்லா மாஸ் வரும். ஓகே, தொடர்ந்து செய்வீங்களா? எல்லாம் ஜிம்முக்கு போங்க. தொடர்ந்து க்ளோஸ் the book, படிச்சுக்கிட்டே இருக்காதயா, பார்த்துக்கிட்டே இருக்காத வீடியோவை. Close the book and go to gym அப்படின்றான் ஒரு பாடி பில்டர். புத்தகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காதயா, என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்காத, போப்பா ஜிம்மில் போய் டம்பல்ஸ் எடுத்து அடிப்பா அப்படின்றான். நீங்க இப்போ வந்து வீடியோவை மூடிட்டு நேராக ஜிம்முக்கு போங்க. கதவை திறங்க, ஆர்ம்ஸ் அடிங்க, நல்லா ஏத்துங்க. எப்படி ஹெர்குலஸ், அர்னால்டு, ரோனி கோல்மன் ஏத்துங்க. ஏத்துவீங்களா? Okay, keep on watching my videos, keep on subscribe me, keep on pressing all the buttons, keep on increasing my watching hours. Thank you, thank you, good night.